பரபரப்பாக நடந்து முடிந்த மூன்றாவது T20 கிரிக்கெட் போட்டி, இந்திய அணி புதிய சாதனை, தென்னாப்பிரிக்கா தோல்வி. அதாவது இந்த போட்டியில் டாஸ் வென்ற தென்னாப்பிரிக்க அணி முதலில் பந்து வீசுவதாக அறிவித்தது. முதலில் பேட்டிங் செய்ய வந்த இந்திய அணியின் தொடக்க ஆட்டக்காரர் சஞ்சு சாம்சன் இந்த போட்டியிலும் தொடர்ந்து இரண்டாவது முறையாக டக் அவுட் ஆனார். இதனைத் தொடர்ந்துதான் இன்னொரு தொடக்க ஆட்டக்காரர் அபிஷேக் சர்மா சிறப்பாக விளையாடி 25 பந்தில் 50 ரன்கள் எடுத்து ஆட்டமிழந்தார். அதேபோல் முதல் ஓவரிலேயே சஞ்சு சாம்சன் விக்கெட் விழுந்ததால் மூன்றாவது வீரராக உள்ளே வந்த திலக் வர்மா மிகச்சிறப்பாக விளையாடி தனது முதல் சர்வதேச சதத்தை பதிவு செய்தார். இறுதி வரை ஆட்டமிழக்காமல் களத்தில் நின்ற அவர் 56 பந்துகளில் 8 பவுண்டரிகள் மற்றும் 7 சிக்சர்களுடன் 107 ரன்கள் எடுத்தார். மேலும் குறைந்த வயதில் தென்னாப்பிரிக்க அணிக்கு எதிராக T20 சதமடித்த வீரராக சாதனை படைத்தார். இறுதியாக இந்திய அணி 6 விக்கெட் இழப்புக்கு 219 ரன்கள் எடுத்தது. சிமிலேன் மற்றும் மகாராஜ் இருவரும் தலா 2 விக்கெட்டுகளை கைப்பற்றினார்கள். இதனைத் தொடர்ந்துதான் பெரிய இலக்கை நோக்கி விளையாடிய தென்னாப்பிரிக்க அணிக்கு Rickelton 15, Hendricks 21, Markram 29, Stubbs 12, David Miller 15 ரன்கள் எடுத்து அடுத்தடுத்த ஆட்டம் இழந்தார்கள். கடைசி 4 ஓவர்களில் தென்னாப்பிரிக்க அணியின் வெற்றிக்கு 78 ரன்கள் தேவைப்பட்டது. இந்த நிலையில்தான் கிளாசன் 22 பந்தில் 41 ரன்கள் எடுக்க மார்க்கோ ஜான்சன் 16 அரை சதம் அடித்து 17 பந்துகளில் 4 பவுண்டரி மற்றும் 5 சிக்சர்களுடன் 54 ரன்கள் எடுத்து இந்திய அணிக்கு பயத்தை காட்டினார். இறுதியில் தென்னாப்பிரிக்கா 20 ஓவர்களில் 7 விக்கெட் இழப்பிற்கு 208 ரன்கள் எடுத்தது. இறுதியாக இந்திய அணி 11 ரன்கள் வித்தியாசத்தில் தான் வெற்றி பெற முடிந்தது. இந்திய தரப்பில் வருண் சக்கரவர்த்தி 2 விக்கெட்டுகளை கைப்பற்றினார். அதேபோல் இந்த ஆண்டில் இந்திய அணி 8வது முறையாக சர்வதேச T20 கிரிக்கெட்டில் 200 ரன்கள் தாண்டி அடித்திருக்கிறது. ஒட்டுமொத்தமாக T20 கிரிக்கெட் வரலாற்றில் இதுவரை எந்த ஒரு அணியும் ஒரு ஆண்டில் 8 முறை 200 ரன்கள் அடித்ததில்லை. இந்திய அணி முதல் முறையாக இந்த சாதனையை படைத்திருக்கிறது என்பதும் குறிப்பிடத்தக்கது. அது மட்டுமில்லாமல் தற்போது இந்திய அணி 4 போட்டிகள் கொண்ட இந்த தொடரில் 2-1 என்ற கணக்கில் முன்னிலை பெற்றுள்ள நிலையில் கடைசி T20 போட்டி வரும் 15ஆம் தேதி தொடங்குகிறது. இந்த போட்டியிலும் தென்னாப்பிரிக்க அணியை தோற்கடித்து இந்திய அணி வெற்றி வாகை சூடும் என்று எதிர்பார்க்கப்பட்டு வருகிறது. சரி, இப்போ நீங்கள் சொல்லுங்க, இந்திய அணியின் இந்த புதிய சாதனை பற்றிய உங்களுடைய கருத்துக்களையும் உங்கள் கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க.